அதிகாரிகள் அதிகாரிகளாக நடந்தாலே எல்லா பிரச்சனைகளும் சரியாகிவிடும். அதிகாரிகள் அதிகாரிகளாக இருந்தால் மக்கள் நலனில் கவனம் செலுத்துவார்கள். இவர்கள் தங்கள் நலனில் கவனம் செலுத்துகிறார்கள்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த பலனை திமுக அறுவடை செய்யும்.
அறுவடை செய்யும், அவ்வளோதான். அதுக்கு இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து சரியான நபரை தேர்ந்தெடுத்து நியமிக்கணும்ல. இப்போ தான் நான் சொன்னது மீண்டு வருது. ஸ்டாலினுக்கு இதுவும் தெரியல. இப்போ இந்த குலசிங்கம் திலீபனுக்கு ஃபேக் பாஸ்போர்ட் கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல, இதில் கிட்டத்தட்ட நானூறு பாஸ்போர்ட் கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் கிட்டத்தட்ட எண்பது பாஸ்போர்ட்டு ஒரே தெருவில் தெரியுமா? எப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்கன்னா, கொச்சியில் அரெஸ்ட் ஆகியிருக்காரு இந்த ஆள். எப்படிலாம் பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியன் இது போஸ்டல் சர்வீஸ் மூலமாக தான் பாஸ்போர்ட்டு டிஸ்பேச் ஆகும். போஸ்ட்மேனெல்லாம் கரெக்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க இந்த ஃபேக் பாஸ்போர்ட்டு. இது அத்தனை இதுலேயும் அத்தனை பாஸ்போர்ட்லேயும் கையெழுத்து போட்ட நபர் சிவகுமார் என்கிற டிஎஸ்பி. சிவகுமார் மேலே எத்தனை எஃப்ஐஆர் தெரியுமா? பத்து எஃப்ஐஆர் பாஸ்போர்ட்டுக்கு மட்டும். புதுக்கோட்டை கியூ பிரான்ச்சில் ஒரு எஃப்ஐஆர், தஞ்சாவூர் கியூ பிரான்ச்சில் ஒரு எஃப்ஐஆர். அதாவது இந்த மதுரை பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வாங்கினதுல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வாங்கினதுக்கும் தனித்தனி எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க. மொத்தம் பத்து எஃப்ஐஆர். பத்து எஃப்ஐஆர் நிலுவையில் இருக்கக்கூடிய சிவகுமார் என்ற குற்றவாளியை மேலூர் சப்டிவிஷனோட டிஎஸ்பியாக டேவிட்சன் போஸ்டிங் போட்டு வச்சுருக்கார். அவருக்கு வண்டி கொடுத்து வச்சிருக்கார்.